தென்காசியில் இருந்து கேரளாவுக்கு சட்டவிரோதமாக அதிக அளவில் கனிம வளங்கள் கடத்தப்படுவதாக பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் பேசியதை மினி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
நமக்கு தெரியும், இந்த செண்பகவல்லி அணையை பொறுத்தவரை ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூன்றிலிருந்து இருக்கக்கூடிய அணை. இந்த பகுதியினுடைய சிவகிரி ஜமீனும் திருவாங்கூர் சமஸ்தானமும் ஒப்பந்தம் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணுல போட்டு ஒரு பகுதி தண்ணி முல்லை பெரியார் அணைக்கும் ஒரு பகுதி தண்ணி வாசுதேவ நல்லூருக்கும் வர வேண்டும் என்று கர்ம வீரர் காமராஜர் ஐயா இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டுல அணையில பிரச்சனை வந்த பொழுது சரி பண்ணாங்க. அதன் பிறகு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டுல பிரச்சனை வந்த பொழுது அந்த செலவுக்கு பணத்தையும் இங்கிருந்து அனுப்பிச்சு விட்டாங்க. ஆனா கேரளாவுடைய கம்யூனிஸ்ட் ஆட்சி இன்னைக்கு நைசா அந்த அணையை வனப்பகுதிக்குள்ள கொண்டு வந்து எந்த விதமான வேலையும் செய்ய மாட்டோம், இந்த அணை பழுதாகி விட்டதனால தண்ணீர் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி எண்பத்தி நான்குல நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே செண்பகவல்லி அணையை சரி செய்து புனரமைத்து தண்ணியை வாசுதேவநல்லூர் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். எந்த ஒரு ஒரு துரும்ப கூட அவங்க கிள்ளி போடல. நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஐந்து முறை ஐந்து முறை கேரளாவுக்கு போயிருக்கின்றார். பினராயி விஜயன் அவர்களை சந்தித்திருக்கின்றார். ஐந்து முறையும் கூட செண்பகவல்லி அணையை பற்றி அவர் பேசலை. Tenkasi யை பொறுத்தவரை கனிம வள கொள்ளை மிக அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதியினுடைய இயற்கை வளங்கள்லாம் சுரண்டப்பட்டு சுரண்டப்பட்டு அண்டை மாநிலம் கம்யூனிஸ்ட் ஆளுகின்ற கேரளாவுக்கு போகிறது. அதையும் கூட தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை இருக்கு. திமுக சுற்றுச்சூழல் அணியினுடைய துணை அமைப்பாளராக இருந்து வந்த கடையம் சந்திரசேகர் அவர்கள் இரண்டு நாளைக்கு முன்பு இந்த கட்சி பொறுப்பிலிருந்து விலகுவதாக சொல்லியிருக்கின்றார். ஆச்சரியம் என்னன்னா, அவர் திமுகவுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய அவர் பேட்டி கொடுக்கும் போது டிவியில பார்த்தேன், எங்க ஊர்ல கனிம வள கொள்ளையை திமுக ஆட்சியினால தடுத்து நிறுத்த முடியல, அதை எதிர்த்து என்னுடைய பொறுப்பிலிருந்து ஒரு திமுகவினுடைய தொண்டனாக வெளியே வருகின்றேன் என்று கடையம் பகுதியினுடைய சந்திரசேகர் அவர்கள் சொல்லியிருப்பதை பார்க்கும் பொழுது எனக்கும் கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்துச்சு. ஆனால் அருமை சொந்தங்களே, இது அரசியல் பேசக்கூடிய நிகழ்வு இல்லை, இருந்தும் கூட உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன், அரசியலும் முக்கியம். ஏன்னா அரசியல் இருந்தா இது தமிழர் பொங்கல், அரசியல் நல்லா இருந்தா தான் தமிழர் பொங்கல், அரசியல் சரியா இல்லைன்னா இது திமுக பொங்கலாக மாறி வெறும் இலவசத்துக்காக மக்களை கூட்டி வந்து ஆடு மாடுகளை போல் நிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் நம்முடைய பகுதியில நடத்துவதற்கு நாம் அனுமதிக்க கூடாது. கம்பீரமாக நம்முடைய தாய்மார்களை முன்னிறுத்தி ஒரு பொங்கல் இருக்க வேண்டுமோ தவிர அரசியல் காரணங்களுக்காக ஒரு பொங்கல் நடத்தக்கூடாது. அது தவறான ஒரு முன்னுதாரணத்தை வைத்துவிடும்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.